உற்சாகம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பொதுவாக சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை நமக்கு கொடுக்கும். அதாவது இந்த உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமான பெட்டி இல்லைங்க. கடவுளே வந்து இந்த பொருளை அந்த பெட்டிக்குள்ளே வைத்து வணங்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுளினுடைய உத்தரவான பொருள். அந்த பொருளானது இந்த பெட்டியில் வைக்கும்போது அடுத்தடுத்து என்ன நிகழ்வுகள் நடக்க போகிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்பாக அந்த பொருள் இருக்கும். இந்த உலகத்தில் நடக்கக்கூடிய பல விஷயங்களை எடுத்து சொல்லக்கூடியதாக அந்த பொருள் இருக்கும். அப்படிப்பட்ட இந்த பொருள் மாற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது என்னவா இருக்கும், இனிமே நம்ம என்ன மாதிரியான விளைவுகள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு குறிப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் ஒவ்வொரு முறை பொருள் மாற்றம் நடக்கும் போதுமே ஒரு மிகப்பெரும் ஒரு விஷயத்துக்காக நம்ம காத்திருப்போம். இப்போ என்ன பொருள் இருக்குது, இந்த நாளில் என்ன வைத்து பூஜை செய்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும். இப்போது நாம் இந்த வீடியோவில் சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில் என்ன பொருள் வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்து கொண்டிருக்கு, இதற்கு முன்னாடி என்னென்ன பொருட்கள் வச்சாங்க, அதனால் என்ன மாதிரியான விளைவுகள்லாம் நாம் பார்த்தோம், இந்த சமுதாயத்தில் என்ன மாற்றத்தை சந்தித்தோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் மேலும் சுவாரஸ்யமான அறியாத நிறைய தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் சிவன்மலை ஆண்டவர் கோவிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு சிவன்மலை ஆண்டவருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா என்ற வாசகங்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் நீங்கள் முருகப்பெருமானுடைய எந்த கோவிலுக்கு உங்களுக்கு பிடிக்கும், எந்தெந்த கோவிலுக்கு நீங்கள் போயிருக்கீங்க, அதே போல் இந்த கோவிலுக்கு நான் இன்னும் போனதில்லைப்பா, எனக்கு இதுதான் ரொம்ப ஆசை அப்படின்னு சொல்கிறீங்களா, மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை எல்லோருமே பார்த்துட்டு தாங்க இருக்கிறோம். ஆனாலும் குறிப்பாக இந்த பிரச்சனைக்கான தீர்வு எனக்கு வேணும், இந்த பிரச்சனையை என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு ரொம்பவே மனக்குழப்பத்தில் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த குறிப்பிட்ட கடவுளுக்கு இந்த பரிகாரம் செய்தால் மிகவும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன பரிகாரம் செய்கிறது, எங்கே போய் வழிபாடு செய்கிறது, என்ன செய்யலாங்கிறது புரியாமல் இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். நாம் இப்போ சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி பற்றி பார்த்துட்ருக்குங்க. இப்போ கோவிலில் என்ன பொருள் வைத்து பூஜை ஆயிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தற்போது கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து பூஜை செய்யப்பட்டு வருது. இந்த இந்த கற்பூரம் மற்றும் பிரம்பானது கடந்த மார்ச் மாதமே வச்சுட்டாங்க. பொதுவாகவே இந்த பெட்டிக்குள்ளே வைக்கிற பொருள் இத்தனை நாள் வரைக்கும் தான் இருக்கணும், அதுக்கப்புறம் வேறு பொருள் வைக்கணும் அப்படின்லாம் எந்த ஒரு ஒரு வரம்புமே கிடையாதுங்க. இந்த பொருளானது மாற்றப்படக்கூடிய நேரம் தேதி யாருக்குமே தெரியாது. கடவுள் மற்றொரு பக்தருடைய கனவில் வந்து ஒரு பொருளை சொல்லும் வரைக்கும் அந்த பொருள் அந்த பெட்டிக்குள்ளே இருக்கும். அந்த வகையில் தான் கடந்த மார்ச் மாதம் ஒரு பக்தருடைய கனவில் முருகப்பெருமான் இட்ட உத்தரவு இந்த கற்பூரமும் பிரமும் இருக்க வேண்டும் அப்படிங்கிற உத்தரவு. அந்த உத்தரவு பேரில் இந்த பொருள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்துட்டுருக்கு. இன்னும் இந்த பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மார்ச் மாதமே வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில நேரங்களில் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளேயே கூட மாற்றிருக்காங்க, அடுத்தடுத்த நாட்களில் மாற்றிருக்காங்க, பத்து நாளைக்குள்ளே மாற்றிருக்காங்க, ஒரு சில நேரங்களில் மூன்று மாதம் ஆறு மாதம்னு கூட மாற்றிருக்காங்க. அந்த வகையில் இந்த பொருளானது வைத்து இப்போது வழிபாடு செய்யப்பட்டு வருது. சரி, இந்த பொருள் வந்து பக்தர் சொல்லும்போது எப்படி இந்த பொருளை வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பக்தருடைய கனவில் வந்த பொருளை வைக்கலாமா அப்படின்னு சொல்லி மீண்டும் கோவிலின் சார்பாக கடவுள்கிட்ட உத்தரவு கேட்பாங்க. கடவுள்கிட்ட நம்ம இதை பூஜை செய்து வைக்கலாமா அப்படின்னு சொல்லி பூ போட்டு பார்த்து வைப்பாங்க. அப்படி மீண்டும் கடவுள் உத்தரவு கொடுத்தாரு அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் அந்த பொருளை வைத்து பூஜை செய்யப்படும். இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானின் உத்தரவுக்காக வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு பெட்டி. இந்த ஒரு பெட்டியில் என்ன பொருள் வச்சு பூஜை செய்கிறாங்களோ அந்த பொருள் கண்டிப்பாக இந்த சமுதாயத்தில் ஏதாவது ஒரு வகையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணமாக இந்த பெட்டிக்குள்ளார ஏராளமான பொருள் வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்குங்க. அதில் ஒரு சில பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துப்பாக்கி, ஏற்கலப்பை, ரூபாய், மஞ்சள், கா காசு, தண்ணீர், விளக்கு, அகல் விளக்கு, சர்க்கரை, தங்கம், புத்தகம், சைக்கிள், அரிசி, மஞ்சள், இளநீர் அப்படின்னு ஏராளமான பொருட்கள், இந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் இந்த பெட்டிக்குள்ளார வைத்து பூஜை செய்யப்பட்டு வந்திருக்கு. இது வைக்கும்போது எல்லாமே ஒவ்வொரு முறை இந்த பொட்டிக்குள்ளே பொருள் வைக்கும்போது எல்லாமே ஒவ்வொரு மாற்றத்தை இந்த உலகம் சந்திச்சிருக்கு அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அப்படி வைக்கப்படும் போது பக்தர்கள் அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறத ஒரு ஆவலோடு காத்துட்ருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். புடவை வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. அப்போது நிறைய மாற்றங்களை சந்திச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் பருத்தி பஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சாங்க. அப்போது நூல் விலையில ஏற்றம் அப்படின்னு அதில் நிறைய விஷயம் நடந்துச்சு. தங்கம் வச்சு வழிபாடு செஞ்சாங்க. அப்போது அந்த தங்க தங்கத்தினுடைய மதிப்பு அதிகரித்தது அப்படின்னு. புடவை வைக்கும்போது ஜவுளி உற்பத்தி, நெசவு தொழிலில் மாற்றம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வேறு என்னென்ன பொருட்கள் வச்சாங்க அப்படின்னு பார்க்கும்போது நெல் வைத்து வழிபாடு செய்யப்பட்டது. அப்போது அரிசியினுடைய விலையெல்லாம் நிறைய மாற்றத்தை பெற்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த அடுத்து இதுதான் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பொருளானது வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்தது. குறிப்பிட்டு இந்த பெட்டிக்குள்ள கற்பூரம் மற்றும் பிரம்பு வைத்து வழிபாடு செய்யப்பட்டு வந்திருக்கக்கூடிய நிலையில் என்ன மாதிரியான மாற்றங்களை இனி சந்திப்பாங்க அப்படிங்கிறத எல்லோருடைய ஆவலாகவும் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் இந்த பொருள் வைத்து ரொம்ப நாள் ஆச்சு, இப்போ நீங்கள் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்களா, அந்த க கற்பூரமும் பிரம்பும் பார்த்து வழிபாடு செய்தீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த கோவிலுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்குது. அதில் வேண்டியவங்களுக்கு வேண்டியதை வழங்கக்கூடிய பிரார்த்தனை தலம் அப்படின்னு சொல்கிறதுல இந்த கோவிலை முக்கியமாக சொல்லலாம். திருமண தடை, குழந்தை பாக்கியம், தொழில் மேன்மை, நோய் பாதிப்பு என எல்லாமே எல்லாத்துக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு கோவில் அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய நவகிரக சன்னதியை ஒன்பது முறை சுற்றி வந்து வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா எந்த பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து நம்ம விடுபட முடியும் அப்படிங்கிறது ஐதீகம். சனி பகவான் தனி சன்னதியில் எழுந்தருளி காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லலாம். இங்கே நேர்த்திக்கடன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகனுக்கு சிவ அசலம் பதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சிவாசலம், அதாவது தீராத காய்ச்சலுக்கு தீர்வு. மலை மேல் சுரலோக நாயகி சமேத ஜூரகேஸ்வரர் எழுந்தருளி இருக்காங்க. காய்ச்சல் வந்தவங்க மிளகு ரசம் வைத்து இங்கு வந்து பூஜை செய்து உண்டாங்க அப்படின்னா காய்ச்சல் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இப்படி இந்த தலத்தினுடைய பெருமையும் தல வரலாறும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாங்க. அதிசயத்தின் அடிப்படையில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சைதன்ய சொரூபமாக இன்னைக்கும் சிவவாக்கிய சித்தர் இங்கு வந்து வாழ்ந்து வர்றதாகவும், உட்பிரகாரத்தில் குகையில் சிவவாக்கியர் அமர்ந்த நிலையில் வள்ளியோடு சுப்பிரமணியர் அருளக்கூடிய காட்சியும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அணையாத தீபம் எரிந்து கொண்டு இருக்கக்கூடியதாகவும் இந்த கோவிலில் ஒரு மிக பெரும் சிறப்பாக சொல்கிறாங்க. மேலும் திருநள்ளாறு சென்று சனீஸ்வரரை தரிசிப்பதும், சூரிய நாராயணர் கோயில் சென்று சூரியனை வழிபடுவதும் அதில் கிடைக்கக்கூடிய சிறப்பும் இந்த சிவன்மலை கோவிலில் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட மிக பெரும் சிறப்பை பெற்ற ஒரு கோவில் இந்த கோவில். சிவன்மலை சுப்பிரமணியர் சுவாமி திருக்கோவில் காங்கேயத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்குங்க. திருப்பூர் மாவட்டத்தில் காங்கேயம் வட்டம் சிவன்மலை என்ற ஊரில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி ஆறு படிகளை கொண்ட மலைப்பாதை வழியாகவும் வாகனங்கள் செல்லக்கூடிய பாதை வழியாகவும் இந்த கோவிலை அடைய முடியும். சிவன்மலையில் இருக்கக்கூடிய சுப்பிரமணியர் கோவில் அருணகிரிநாதரால் திருப்புகழில் பாடப்பெற்றது மற்றும் பதினெண் சித்தர்களில் ஒருவரான சிவவாக்கியர் தங்கியிருந்து வழிபட்ட தலம் அப்படிங்கிற பெருமையும் கொண்டு இருக்கு அப்படின்னு இந்த கோவில் பற்றிய பெருமை சொல்லிக்கொண்டே போகலாம்.
மேலும் இந்த கோவில் அப்படின்னு நீங்களும் போகணும் அப்படின்னு போ நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க. நிச்சயமாக அறுபடை வீடுகளில் விட இது தனிப்படையாக தனி ஒரு கோவிலாக இருந்து மிகவும் பழமையான மிகவும் ஒரு புராண கதைகளை தாங்கி இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் நம்மளுடைய சேனலில் அந்த கோவிலுடைய பெட்டியில் என்ன பொருள் வைக்கிறாங்க, என்ன பொருள் மாற்றம் செய்கிறாங்க அப்படிங்கிற எல்லாமே நம்ம சேனலில் வரும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. மேலும் இந்த சேனலை வந்து லைக் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்து என்ன பொருள் வைக்கிறாங்க, மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிற எல்லா தகவல்களையும் நம்ம அடுத்தடுத்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.